உங்கள் வாழ்வு உங்கள் கையில் உங்கள் கையில் வணக்கம் இது தமிழ் வாய்ஸ் டாட் வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சிகள் நாங்கள் பார்க்கப் போகின்றோம் முப்பது வயதை தாண்டும் ஆண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஆரோக்கிய குறிப்புகள் முப்பது வயது என்பது ஆண்களுக்கு திருமணத்திற்கு மட்டுமல்ல உடல் நலத்தின் மீதும் அதிக கவனம் செலுத்த வேண்டிய வயதாக இருக்கிறது ஆம் இதற்கு காரணம் நமது இன்றைய வாழ்வியல் முறை மாற்றம்தான் முன்பு நமது அப்பா தாத்தா போன்றவர்கள் உடலுக்கு திறன் கொடுக்கும் வேலைகளை அதிகம் செய்து வந்தனர் ஆனால் இன்று நம்மில் ஐம்பது வீதத்திற்கு மேலானவர்கள் உட்கார்ந்த இடத்தில் கணனியின் முன்னே மடிக்கணக்கில் வேலை செய்து வருகின்றோம் இதில் ஷிப்ட் வேலைகள் வேறு இவை ஒட்டுமொத்தமாக நமது உடல் ஆப்பு வைக்கும் செயல்களாகும் எனவே முப்பது வயதை தாண்டும் ஆண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஆரோக்கிய குறிப்புகள் பற்றி தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் எலும்புகள் முப்பது வயதை தாண்டும் போது ஆண்களுக்கு எலும்புகளின் வலிமை குறிய ஆரம்பிக்கும் அதிலும் முக்கியமாக உட்கார்ந்தே வேலை செய்யும் ஆண்கள் எனவே தினமும் நடைப்பயிற்சி மற்றும் போதிய அளவு உடலுக்கு வேலைகள் தர வேண்டியது அவசியம் புரோஸ்டேட் புரோஸ்டேட் என்பது ஆண்களின் இனப்பெருக்கு பகுதியில் சுரக்கும் ஓர் சுரப்பி முப்பது வயதுக்கு மேல் ஆண்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய் ஏற்படும் அபாயம் இருக்கிறது என ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள் எனவே இது குறித்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் யோகா முப்பது வயதில் உடற்பயிற்சி செய்யவில்லை எனினும் யோகாவில் ஈடுபடுவது உங்கள் உடலுக்கும் மனதுக்கும் நல்லது குடும்ப வாழ்க்கையை வழிநடத்தி செல்லும் ஆண்களுக்கு மனநிலையில் சமநிலையின்மை ஏற்படலாம் யோகா உங்கள் மனதையும் உடலையும் ஒருமுகப்படுத்த உதவும் உடல் எடை பெரும்பாலும் ஆண்களுக்கு உடல் பருமன் அதிகரிப்பதே முப்பதுகளில் பயணம் செய்யும் போதுதான் முப்பதுகளில் உடல் பருமன் அதிகரிக்காமல் கொண்டால் உங்கள் வாழ்நாள் கடைசி வரை நீரிழிவு மாரடைப்பு போன்ற பெரும்பாலான உடல்நலப் பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ள முடியும் மருத்துவர்களையே மாற்ற வேண்டாம் உங்கள் உடலில் ஏதேனும் புதிய எதிர்மறை அறிகுறிகள் தென்பட்டால் மருத்துவரிடம் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் மருத்துவரை ஏமாற்றுகிறீர்கள் என்று உங்களை நீங்களே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம் அபாயமாக விதைப்பை புற்றுநோய் அதிகரித்து வருவதாக ஆய்வாளர்கள் கூறுகின்றார்கள் இதை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் உடனே சரி செய்துவிட முடியும் என்று மருத்துவர்கள் கூறுகின்றார்கள் விதைப்பை வலி கடினமாக உணர்வது மார்பு வடிவத்தில் மாற்றம் ஏற்படுவது போன்றவை இதன் அறிகுறிகள் என கூறப்படுகிறது உடல் வலிமை நமது உணவு மற்றும் தேவை முறை மாற்றத்தினால் உடல் வலிமை மிகவும் பாதிக்கப்படுகிறது எனவே ஆண்கள் தங்கள் உடல் வலிமை குறித்து அக்கறை எடுத்துக் வேண்டும் முக்கியமாக உணவு தேர்வு வேலையின் போது அவ்வப்போது சிறு ஓய்வு மற்றும் இடைவேளை எடுத்துக்கொள்ளுங்கள் இது உங்கள் உடல் இலகுவாக இருக்க உதவும் இன்றைய தமிழ் வாய்ஸ் டாட் காம் வழங்கிய வாழ்க வளமுட நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் முப்பது வயதை தாண்டும் ஆண்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஆரோக்கிய குறிப்புகள் மற்றுமோர் வாழ்க வளமுட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம் அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாய்ஸ் டாட் காம் என்ற எங்களுடைய இணையதளத்தோடு உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும் எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும் நன்றி வணக்கம்